முன்னால் வந்த அருள் புரிவா எந்தாயே நாகம்மா எனக்கருள வருவாயம்மா. உச்சி கண்ணில் பிறந்தவளா உச்சினி மாகாளி அம்மா சந்தனமா ஜோலையிலே சக்தியாக பிறந்த தெய்வம் சந்தன மாரியம்மா சங்கதிக்கு வந்தருள்வா. மாறி மாறி பிறந்தவளே மாயந்தங்கை மாரியம்மா மதலைக்கு நீ வந்தருள்வா. ஆதியில பழமாறி பாதியில புதுமாறி ஓட்ட போட்டு ஆண்ட தெய்வம் ஓட்ட போட்டு அம்மா நீ குழந்தைக்கு நீ வந்தருள், குழந்தைக்கு நீ வந்தருள். அப்பா நீ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடல ஐயா சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை சுடலையாக மாயாண்டி முண்டமாக பிறந்தவர்தான் முண்டமாட சுவாமி ஐயா. கோட்டை போட்டு ஆண்டதால கோட்டமாட சுவாமி ஐயா. ஆதியில தர்க்கராஜன் பாதியில தளவாய் மாடன் மாட்டு முகம் கொண்டதாலே மாட சுவாமி உன் பேரு மதலைக்கு நீ வந்தருள்வா. சாலை புதிர் ஒளிவிருக்கும் அம்பிகையை இசக்கி அம்மா இசைக்கருள வேணும் ஐயா. பனையடி ஐயாவே பனையடி ஐயாவே இந்த பாலனுக்கு வந்தார். அப்பா நீ பெத்த நடர் வட்டியிலே மகிமை பெற்று கொலுவிருக்கும் மாயாண்டி சுடல ஐயா மதலைக்கு நீ வந்தருள்வா. மாடியனூர் கொலுவிருக்கும் ஐவருக்கு இளையவரே ஐவராஜா ஐயாவே அருள் புரிய வேண்டுமம்மா. தட்டாங்குளம் கொலுவிருக்கும் அம்பிகைய பத்ரகாளி பாலனுக்கு வந்தருள்வா. பண்பொழியில் கொலுவிருக்கும் கீரப்பத்தி மாட சுவாமி கீரப்பத்தி மாட ஏன் கதைக்கருள வேணும். நான் பாடறியேன் படிப்பறியேன் ஏ பாடறியேன் படிப்பறியேன் நான் பாலகன் நான் வாத்தியாரா நான் பாட்டில் உள்ள வகையறிவேன் சுவாமி ஏடறிவேன் எழுத்தறிவேன் நான் ஏட்டில் உள்ள வகையறிவேன் நான் பாடறியா நாளை தன்னில் என்னை படிக்க வைத்தார் அம்மா அப்பா அம்மா. நான் ஏடறியா நாளை தன்னில் என்னை எழுத வைத்தார் எங்குருவோ.
வாயங்கூருவோ
வில்லிசை அறியாத நாளை தன்னில் எனக்கு விவரம் செய்தார் என் குரு சுவாமி. கற்று தந்த வாத்தியாரை நான் கனவிலையும் மறப்பதில்லை. எனக்கு சொல்லி வைத்த வாத்தியாரை அடியேன் சொற்பனத்தில் மறப்பதில்லை. சுவாமி நான் ஒரு நாள் மறந்தாலும் எந்த நான் ஒரு நாள் மறப்பதில்லை. அடியேன் நெஞ்சு ஒரு நாள் மறந்தாலும் என் நினைவு ஒரு நாள் மறப்பதில்லை. சுவாமி சொல்லாலே மறந்தாலும் எனக்கு சொல்லி தந்த வாத்தியாரை, எனக்கு சொல்லி தந்த வாத்தியாரை அடியேன் சொற்பனத்தில் மறப்பதில்லை. சுவாமி கற்று தந்த வாத்தியார், கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குருபவர் தான் யாரு என்று பார்த்தோமானா தென்னிந்தியா தேசத்தில சீமை எங்கும் எல்கடலா, தென்காசி முக்கடலா, சீதநல்லூர் நகரில் வாழும் மாநிலமும் பேறு பெற்ற மண்டலமும் புகழ் படைத்த தாத்தா மாடசாமி புலவர்பா எனக்கு கற்று தந்த வாத்தியார அண்ணாவி குருபவர் தான் யாரு என்று பார்த்தோமானா தென்றல் தவிழ்ந்தோடும் தென்காசி மாவட்டத்தில் குற்றால சாரல் வீசும் குளிர்ந்த தென்றல் பறந்தோடும் பருவமழை பொய்த்தால் பண்போலி பொய்க்காதையா மாநிலமும் பேறு பெற்ற மண்டலமும் புகழ் படைத்த ஆடாத தெய்வங்களை ஆட வைக்கும் புலவர் அவர், பேசாத தெய்வங்களை பேச வைக்கும் புலவர் அவர். கல்லாக இருந்த பீடம் கண்ணுருட்டி பார்க்குமையா, மண்ணாக இருந்த பீடம் மண்டைய தாட்டுமையா. அகிலமெல்லாம் வேறு பெற்ற மாநிலமும் வேறு பெற்ற மாரியம்மாள் நாமம் பெற்ற மாரியம்மாள் பண்பொழி மாரியம்மாள் புலவர் பாதம்.
சுவாமி வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்,
சபையோர்கள்லாம்,
சுவாமி வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்,
சபையோர்கள்லாம்,
இனி வரப்போகும் பெரியோர்க்கெல்லாம் பெரியோர் நாங்கள் வணக்கம் செய்தோம் 5 பேரும்.
பெரியோர்கள்லாம், ஐந்து பேரோ
சுவாமி கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் பெரிய, இனி கூட போகும் சபையோர்க்கெல்லாம் சுவாமி குழந்தை நானும் நமஸ்கரித்தேன்.
பெரியோர்கள்லாம், சபையோர்கள்லாம், நமஸ்கரித்து
சுவாமி சபையோர்களே பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, அம்மா கல்வி கற்ற பெரியோர்களே,
பெரியோர்களே,
தொழில் படித்த கலைவாணர் கலைவான் சுவாமி பாலகண்ணன் வாத்தியாரவாத்தி அம்மாளோட வாசலில
கலைவாணர்களே, வாத்தியாரா வாசலிலே
நாங்கள் ஐயன் கதை சுருக்க சொல்லி
சுருக்க சொல்லி
அட்ட காளி கதை பாட போறோம்.
பாட போறோ
நீங்கள் அனைவருமே கேட்டிடுங்க.
கேட்டிடுங்கோ.
இந்த சக்தியோட வாசலில
வாசலில
சுவாமி சாஸ்தாங்கதை சுருக்க சொல்லி
சுருக்க சொல்லி
சபையோர்களே கேட்டிடுங்கோ.
கேட்டிடுங்கோ.
சுவாமி பாடுகின்ற பாட்டதிலே பழுது குற்றம் இருந்துட்டாலும் உங்கள் பாலன் போல என்ன வேணும் சுவாமி சொல்லுகின்ற சொல்லதில சில சொற்குறைகள் இருந்திட்டாலும் சொந்த குழந்தை போல என்ன வேண்டும் சுவாமி அறிந்து நானும் பாடிட்டாலும் இல்லை அறியாமல் பாடிட்டாலும் ஐயா தெரிந்து நானும் பாடிட்டாலும் சுவாமி தெரியாமல் பாடிட்டாலும் சுவாமி முன் சொல் பின்னே இருந்திட்டாலும் இல்லை பின் சொல் முன்னே இருந்திட்டாலும் சுவாமி 6 பிள்ளை 100 குச்சம் 100 அடியனை ஆதரிக்க வேண்டுமையா.
ஆலோ ஆலோ ஆடிட்டாலோ டாலோ
பெரியோர்களே, சபையோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, அருமையா அன்னதானம் நடந்தது.
ஆமையா தாய்மார்களே, ஆமையா ரெண்டு கூட்டு ஒரு பாயாசம், ஆமா அப்பளம், ஆமா
2 கூட்டு ஒரு பாயாசம், அப்படிதானே? அப்பளம் எத்தனை நாள் வாங்கிக்கலாம். சாப்பிட்டுட்டு வந்து எல்லாரும் சேர் போட்டு உட்காந்து வில்லு பார்க்க ஆரம்பிச்சிட்டிய, அப்படித்தானே?
ஆஹா அப்படி, ஆமா
6 மணிக்கே வந்து நானும் வில்ல கட்டி வச்சுட்டு இப்ப ஆரம்பிச்சலாம் பேர ஆரம்பிச்சலாம்னு பார்த்தோம்.
பார்த்தோம்.
கதை எப்ப நடந்திருக்கு?
8
சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு தான் வில்லு வைக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு.
என்ன செய்ய?
என்ன செய்ய?
ஆமா.
என்னப்பா காலதாமதமா என்ன ஆயிட்டு அப்படின்னா, நாங்க வந்த நேரம் இந்த ஊர்ல நல்ல மழை.
என்ன செய்ய? ஓஹோ, மலை மலை
வாய்க்கா பூரா தண்ணி உருண்டு ஓடுது.
ஓடுது.
நான் வந்துங்க கை கால் தழுவது கழுவுறதுக்கு முதற்கொண்டு தண்ணி எப்படி கிடைக்கும் நினைச்சேன். போன இடமெல்லாம் தண்ணி தான்.
ஓஹோ, அப்படி.
என்ன?
ஆமா.
இன்னைக்குள்ள அன்னதானத்தை கழிச்சு தொடங்குங்க. நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னதான உபயம் பொண்ணுமணி.